மா அவர்கள் இதுக்கு அடுத்ததாக ஹஸு அபி சினான் என்ற ஒரு மார்க்க அறிஞருடைய ஒரு கருத்தை பதிவு செய்கிறார் அவர் என்ன சொல்ல வராருன்னா மிகவும் இலகுவான ஒரு விஷயம் இறைவனுடைய விஷயத்தில் நம்ம செய்யக்கூடிய அம்சங்களையே மிகவும் இலகுவான ஒரு விஷயமாக நான் கண்டதெல்லாம் சந்தேகத்தை தவிர்த்தல் அதாவது ஹலால் ஹராம் விஷயத்தில் இது போன்ற எதெல்லாம் எல்லைகள் இருக்குதோ அவைகள்ல சந்தேகத்தை தவிர்த்தல் தான் மிக இலகுவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு சந்தேகமானவற்றை தவிர்த்தல் மிக இலகுவான விஷயம் இதுல இரண்டு பகுதி இருக்குது அதை விளங்கிறப்ப தலைப்பு வந்து ஹலால் ஹராமோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யூகத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல அது வேறு அந்த தலைப்பு என்னது யூகிக்கிறது சந்தேகப்படுறது அந்த டாபிக் என்னது வேறு அதோட சம்பந்தப்பட்டதல்ல இது எதோடு சம்பந்தப்பட்டதுன்னா நம்ம நம்ம அனுபவிக்கிறதோட சம்பந்தப்பட்ட விஷயம் வண அதாவது வணக்க வழிபாடாக இருக்கலாம் பொருளாதாரமாக இருக்கலாம் குற்றவியல் துறையாக இருக்கலாம் ஒழுக்கவியலாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள் அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா பேணுதலை போல சந்தேகமானவற்றை தவிர்ப்பதை போன்ற ஒரு இலகுவான ஒரு அம்சத்தை நான் என்ன செய்யவில்லை காணவில்லை யுரி புக் இலாமாலாயுபுக் அதாவது இலாமாலாய் எரிபுக் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடியவைகளை சந்தேகம் வராத வரைக்கும் நீங்கள் தவிர்த்து நடங்கள் என்ற ஒரு கூட்டை அவர் என்ன செய்கிற கூற்றை பதிவு செய்கிறார் அன்புள்ள சகோதரர்களே இப்போ சந்தேகத்தை தவிர்த்தல் என்றால் என்ன அப்படி என்பதற்கு அவர் என்ன செய்யறார் சொன்னால் சில சில உதாரணங்களை பதிவு செய்கிறார் அதில் ஒரு சில அழகான உதாரணங்கள் ஒன்று என்னன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது இலக்கம் உக்பத்திபுடல் ஹாரிஸ் ரதியுல்லாஹுன்னு அவர்கள் அறிவிக்கிறார்கள் உக்பத்திபுடல் ஹாரிஸ் ரதியுல்லாஹுன்னு அவர் அறிவிக்கிறார்கள் அந்நம்ரா அத்தன் சௌதா அஜா அத் ஃபசா அமத் அன்னஹா அருலா அத் ஹுமா உக்பத்தி புன் ஆமிர் மக்கள் அழைக்கிறார் ஒரு பெண்மணி வாரா இந்த மாதிரி ஒரு சோதனை வந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்கள் பெண்மணி வந்து உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன் உங்களுக்கும் பால் ஊட்டி சொன்னாங்க இதை விட ஒரு குழப்பம் வருமா குடும்பத்துல உங்களுக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன்ட்டான் உடனே இவர் என்ன செய்யறாரு சொன்னால் குதிரையை எடுத்துட்டு நேரம் மதினாக்குவார்கள் வந்து ரசூல் உள்ளாஹி சல்லாஹ்ல வந்து கேள்வி என்ன செய்யறாரு கேட்கிறார் அல்லாவின் தூதரே இப்படி ஒரு அப்படின்ன நம்பகமான ஒரு பெண்மணி பெண்மணையோட குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயம் வந்தது என்கிட்ட சொல்லப்பட்டது என்ன செய்கிறது ஃப ஆ அனோதான் சூடுசெல்லாஹுலிவஸ் செலம் என்ன செய்கிட்டாங்கன்னா அதை அந்த பார்க்கல அந்த கேள்வியை காலில் வாங்கிக்கல திசை முகத்தை திருப்பிட்டார் முகத்தை திருப்பி கொண்டார் ஒத்த பஸ் செவன் அபியூஸ் அல்லாஹ் பின்னர் புன்னகைத்தார்கள் சூர்சலால செல்லம் புன்னகை திரு சொன்னால் காலை கைஃப வ சொல்லப்பட்ட பின்னால் எப்படி திருப்பி வாழ்வதுன்னு கேட்டாங்க சொல்லுங்க

இவர் ஒரு பேணுதல் அட்டை மனிதராயிருந்தா பொய் சொல்லவும் வாய்ப்பு இருக்கு சொல்லல ஆரம்பிச்சிடலாம் பொய் சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அல்லது ஏதாவது தூரமான குளம் கோத்திரம் சம்பந்தமா யோசிச்சு நம்ம சந்தோஷமா வாழ்றது இவளுக்கு பிடிக்கல நம்ம சந்தோஷமா வாழ்றது இவளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கலாம் மூன்றாவது என்ன சரி சொன்னாலும் சொல்லப்பட்டா சரி வேற யார்ட்டையும் சொல்லிடாத நாங்க மட்டும் தான் இருக்கிறோம் அப்படின்னு அமைதியா இருந்திக்கலாம் ரசூல் சல்லா உலக சொல்லாம் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்காம இருந்திருக்கலாம் அவர் எல்லாத்தையும் விட்டு என்ன செய்யறாரு எல்லாத்தையும் தவிர்த்து வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் இந்த ஒன்றின் காரணமாக தான் அவங்க முந்தினாங்க இந்த ஒன்றின் காரணமாக தான் அவர்கள் இந்த சமுதாயத்தில் உயர்ந்த ஒரு சமுதாயமாக இருந்ததற்கெல்லாம் என்ன காரணம் இதுதான் மக்தபது சாமிலா வச்சுட்டு இருந்ததுக்காக இல்லை இப்போ கூடுதலாக என்ன பேசப்படுது எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கிற எங்கள்கிட்ட அதிரிக்கிறது எதிரிக்கிறது இடத்தை வச்சு தானே பெருமை பேசப்படுகிறது இதால எல்லாம் ஒன்றும் முந்தையெல்லாம் இயலாது இதால எல்லாம் ஒன்றும் முந்த முடியும் எதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் தெரியுமா இந்த பேணுதல் தான் இது மட்டும் இந்த காலத்தில் சொல்லப்பட்டு அவ்வளவுதான் அந்த பெண்மணியிட மானம் மரியாதை எல்லாம் என்ன செஞ்சிருக்கும் போயிருக்கும் ஆனால் அப்படி என்ன செய்யல அவர்கள் நடந்து கொள்ளவில்லை எப்படி நடந்து கொள்றாங்க பேணுதல் சொல்லப்பட்டதா தன் வாழ்க்கை பற்றி சொல்லப்படுகிறது இது உண்மையா பொய்யா என்பதை இதுக்கு சட்டம் என்ன என்பதை விசாரிப்பதற்கு நேரம் மதீனாவுக்கு வந்து விசாரிச்சு விசாரணைக்கு பின்னால் என்ன நடக்க போகுது பெரியதான் போகுது விசாரணைக்கு பின்னாலே எப்படியாவது பெரியதான் என்ன செய்கிற போகிறது இன்றைய சமுதாயத்தை நீங்கள் பார்க்கலாம் சிலர் என்ன செய்யறாங்க சுகாரம்லாம் மக்களுடைய வகைகளை நம்ம இயலாது நான் வந்து இப்ப வந்து அதாவது இது செய்வாங்களே அந்த கஸ்டம் கிளியர் செய்வாங்களே அந்த ஜொப்பை நான் இப்ப விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு சார் சொன்னார் சரியான ஹராம் கலக்குது அதில் அது நிறைய ஹராம் கலக்க நிறைய வாய்ப்பு இருக்குது நம்ம பொதுவாக நம்ம நாடுகளை செஞ்சால் அப்படித்தான் தான் நான் அதை விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு பதினஞ்சு வருஷமா செய்தவர் இப்ப நான் அதை விட்டுட்டேன் உக்கா நிறைய ஹராம் கலக்குது நம்மளுக்கு அப்ப என்ன என்ன என்னப்படும் ஒரு நல்ல ஒரு அபிமானம் ஏற்படுமா இல்லையா ஆனா அபிமானம் ஏற்படாத அளவுக்கு இருக்குதே தொழுக விஷயத்துல பேணுதல் இல்ல மற்ற விஷயங்கள்ல பேணுதல் இல்லை ஏனைய கொடுக்கல் வாங்கல எல்லாம் பேணுதல் இல்லை ஆனா இதை விட்டுட்டாரு கேள்விப்படுது அதுல பிரச்சனை ஆகி வண்டியாக சீல் வச்சுட்டாங்க செய்ய முடியாம சீல் வச்சாச்சு அப்ப ஒரு என்ன முடிவு எடுக்காருன்னா இதை நம்ம விட்டு விட வேண்டிய அல்லாவுக்க வேண்டிய இந்த மாதிரி வேலை என்ன செய்யற நம்ம செய்யக்கூடாது இது விட வேண்டும் அப்படின்னு ஒரு அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறார் அதை விட்டு இருக்கிறார் இது தேவையா இது இப்படி நீங்க காணலாம் அல்லாவுக்காண்டி விடுகிறது என்பது என்ன தெரியுமா கடைசி கட்டத்தில் பார்க்கறது இதுக்கு அப்புறம் நம்ம இன்னொன்று துறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இப்ப நம்பிக்கையும் போயிட்டு இது ஹராம் இது நம்ம என்னத்துக்கு அப்படியே என்னது விட்டு விடுவது இருக்கிறது இதுதான் சீல் வைக்கப்படுறவரை விடுறதால பேணுதல் அதுக்குப் புறையும் திருந்தாம இருந்தா அது இதயத்தில் முத்திர குத்தப்பட்டது அது வேற ஒரு அம்சம் சஹாபாக்கள் அப்படி இருக்கல சஹாபாக்கள் அப்படி இருக்கவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ள என்ன செய்யறாங்க சொன்னால் அவர்களாக அதை போய் அவர்களாக அதை உறுதிப்படுத்தி அவர்களாக அந்த சட்டத்தை தேடி என்ன என்ன செய்ய அவர் எல்லா வகையிலும் அதை தவிர்த்து இருக்கலாம் ஆனால் அவர் அதை தவிர்ப்பதை விட சந்தேகமான ஒரு வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது அந்த ஒரு முடிவு எடுத்துட்டேன் மனைவி விட்டுருவாவா உங்களுக்கே தேவெல்லாம் போதை கேட்க போறீங்க திருப்பி இது உண்மையாகினா நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த மாதிரி இருக்காது மனைவியாவது என்ன செஞ்சிருவா கணவன் உறுதியை கொலைக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அப்படி கூட அங்க நடக்கல நபித்தோழர்கள் அப்படி இருக்கல நபித்தோழர்கள் நபித்தோழர்கள் அந்த மாதிரி என்ன செய்யவில்லை இருக்கவில்லை என்பதை பார்க்கிறோம் போறாங்க ரசூல்லாங்க சொன்ன கைஃபி கையில் சொல்லப்பட்ட பின்னால் நீங்க எப்படி வாழுவீங்க அப்படின்னு சொல்லி இதில் இன்னொரு செய்தி இருக்கிற என்னன்னு சொன்னால் ரசூல் ராய சலல்லா குலேசரோட காலத்துல யார் யாருக்கு பாலூட்டினாங்கன்ற செய்தி பால் தெரியாது பாலூட்டப்பட்டவர்களுக்கு எனக்கு யார் பால் ஊட்டினாங்க இவங்களுக்கு யார் பால் தெரியாத அளவில் அதை என்ன செய்தது நிறைய பரவலாக இருந்ததை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம் நிறைய பரவலாக இருந்ததை பார்க்கிறோம் அந்த சூழல் இன்றைக்கு என்னது இல்லை அன்றைக்கு நிறைய இருந்திருக்கிறது இதை வைத்து சில அதிசிகளை நம்ம நல்ல முறையில் என்ன செய்ய முடியும் புரிந்து கொள்ள முடியும் அப்ப அந்த பகுதிக்குள்ள போகல ஒரு அடிப்படையை மட்டும் என்ன செய்கிறேன் சொல்கிறேன் அந்த அளவுக்கு பிரபலியமாக என்ன செய்தது அது இருந்தது நம்ம பார்க்கிறோம் இந்த செய்தியில் ஒக்கமத்தி முன்னல் ஹாரிஸ் ரத் யோதா செய்யக்கூடிய செய்தி என்னன்னா உறுதிப்படுத்தல் ஒரு சந்தேகமான செய்தி நம்மளுக்குள்ளே வந்த உடனே நான் வாழ்க்கையை சரியா தானே வாழ்றேனா நம்ம நிறைய உறுதிப்படுத்துறோம் நம்மளோட வாழ்க்கையில மத்தவண்ட வாழ்க்கையில அவன் சரியா தான் செய்யறானா சொல்லி என்னது அவனுடைய விஷயத்துல அவன் ஹலாலா செய்யறானா ஹராமா செய்யறானா சரியா போறானா சரியா வாரானா என்பதை உறுதிப்படுத்துகிறோம் மத்தவனுடைய வாழ்க்கை நமது வாழ்க்கையை பொறுத்தவரை நம்மளுக்கு அதை பத்தி என்னது கணக்கு இல்லை நம்ம உறுதிப்படுத்த வேண்டியது நமது வாழ்க்கையில மத்தவோட வாழ்க்கையை பத்தி அவன் ஹலாலா செய்யறானா ஹராமா செய்யறான்னு வந்தானா எப்படி நடிச்சுக்கொள்ளணும் அது அவனுக்கு அல்லாஹ் இடையில உள்ளது அப்படி ஒரு உறுதிப்படுத்த நம்மளுக்கு தேவை இல்லைன்னு விளங்கிக்கிறோம் ஆனா நம்மள பகுதியில உறுதிப்படுத்தலை விட மற்றவருடைய பகுதியில் யாராவது நம்மளுக்கு ஒரு உபதேசம் செய்ய வாராண்டு விளங்கின உடனே முதலாவது டக்குன்னு அவன்கிட்ட என்ன இருக்குன்னு யோசிச்சு வச்சுக்கிறது அவனத்துல என்னது என்ன இருக்கிறது யோசிச்சு வச்சுக்கல உறுதிப்படுத்தி இப்படித்தான் நம்மளுக்கு நிறைய நடக்கிறது பார்க்கிறோம் ஆனா அந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம என்ன செய்யவில்லை நபித்தோழர்களுடைய சிறப்பம்சத்தில் இதுக்கு பேர் வரா இதுக்கு பேர் என்ன வரா என்று சொல்லுவது பேண்டுதல் என்பதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம்